நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓட்டி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓட்டி வந்து கெடுக்கும். லேடிஸ், ஏய் யாரா வீடியோ கால்? யாரா? ஆமா, வீடியோ கால் பேசுறாங்கம்மா. லேடிஸ், காலையில எந்திரிச்சு கலப்பையத்தான் தூக்கிக்கிட்டு காடு வயா உழுததெல்லாம் அப்போ. காலையில எந்திரிச்சு கலப்பையத்தான் தூக்கிக்கிட்டு காடு வயா உழுததெல்லாம் அப்போ. காலையில எந்திரிச்சு காபி தண்ணி குடிச்சு போட்டு வெட்டி பேச்சு பேசுறாங்க இப்போ. காலையில எந்திரிச்சு காபி தண்ணி குடிச்சு போட்டு வெட்டி பேச்சு பேசுறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், புது நாகரிகம் ஓடி வந்து கெடுக்கும். அடாடாடாடாடாடா, கண்ணு கட்டு தூரம் வரை எல்லாம் பெண்கள் கூட்டமா இருக்கிறாங்களே. ஏய் ஏய் ராஸ்கல்ஸ், வாய மூடு. இந்தாங்க மாமா, உங்களுக்கு தான் அது கிஃப்ட். சென்னையில இருந்து கொண்டு வந்திருக்கேன். என்னது
அப்பாடா.
என்ன நொப்பாடா?
வாடா அப்பா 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 அப்பா
என்ன அப்பாக்கு? அதுக்கு அப்பாக்கு அப்பாக்கு என்ன?
அப்பா மகன் கடை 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 கடா பாடா.
அப்பாக்கு என்ன? கிறுக்கு இருந்தது, அது தெரியாதனமா கூட்டிட்டு வந்துட்டான். கச்சேரிக்கு யாரு? ஓ, முகர கட்டையில வேற போட்டுக்கிறார். ஆமா, உங்க உங்களை இல்ல உங்களை தெரியாதனமா சொல்லிட்டேன். ஐயா ஐயா ஐயா, எதுக்கு வந்தேன்? நான் ஒரு கான்செப்ட்ல வந்தா அவர் ஒரு கான்செப்டை மாத்தி விடுறாரு. பரவாயில்ல, இருக்கிறது பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்கிறீங்க, அதனால நான் ஒரு கான்செப்ட்ல வந்தேன். அப்படியே கான்செப்டை இப்ப மாத்திடுவோம். இந்த கால பெண்களுக்கும் அந்த கால பெண்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கால பெண்மணிகள் எப்படி இருக்கிறாங்க, அந்த கால பெண் கனிகள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத ஒரு அற்புதமான அற்புதமான பாட்டு மூலியமா பார்த்துடலாம். அப்ப இல்லாமா போலாமா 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 போலாமா? அப்போ அப்போதான், இப்போ இப்போதான், நாங்க எப்போதும் பாட மாட்டோம் தப்பாதான், நாங்க எப்போதும் பாட மாட்டோம் தப்பா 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 தப்பா. அப்போதான் இப்போ இப்போதான் காலையில எந்திரிச்சு. என்ன ஓ
காலையில எப்படி அவங்க அம்மா அவங்க அம்மாட்ட கேட்கணும். இங்க அங்க
என்ன என்ன கேட்கணும்? வேற விஷயம் இருக்கா கூட?
மாத்திரேன். மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல் இருந்தாங்க அப்போ. அந்த கால அந்த கால பெண்கள், அந்த கால பெண்கள், அதாவது எங்க ஆத்தா எல்லாம் அப்படியே அப்படியே காலையில அப்படியே அப்படியே ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு மூஞ்சில மஞ்சளை தேய்ச்சிக்கிட்டு ஒரு குங்குமத்தை வச்சுக்கிட்டு அப்படி நடந்து தெருவில் வந்துச்சுன்னா மகாலட்சுமி மாதிரி இருக்கும். கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கும் அந்த கால பெண்கள். மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல் இருந்தாங்க அப்போ. இப்ப என்ன பண்றாங்க? இப்ப என்ன பண்றாங்க? யாரு சேரை போட்டு அப்படியே அப்படியே பிரகாசமா உட்காந்துருக்கலையே ஆத்தா.
இப்பெல்லாம் என்ன பண்றாங்க?
இப்ப என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
ஐயோ பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு, ஐயோ பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பேய மாறி திரியுதுங்க இப்போ.
சரி, ஆ உண்மை.
பேரல் ஒளி, பேத்தில ஒளி, ஆயால ஒளி, அப்பத்தால ஒளி, என்னென்ன கருமத்தையே போய் பூசுது. பியூட்டி பார்லர் உள்ள போயிட்டு வெளியே வரும்போது ஆளு அடையாளமே கண்டுபிடிக்க முடியல. இடியாப்போ
இந்த ஐடியா அதெல்லாம் இந்த குரூப் இந்த கிட்ட உட்காந்துருக்கு பாருங்க பாதி செட்டு.
அதேதான் இருக்கு. மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல் இருந்தாங்க அப்போ. மஞ்சள பூசிக்கின்னு குங்குமத்தை வச்சுக்கின்னு மகாலட்சுமி போல் இருந்தாங்க அப்போ. பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பாய மாறி தெரியுதுங்க இப்போ. பியூட்டி பார்லர் உள்ள போய் புருவத்தை தான் சுருக்கிக்கின்னு பாய மாறி தெரியுதுங்க இப்போ. அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் போடு. முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ.
அப்போ அப்போ அந்த காலத்துல, ஆமா, அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க?
அந்த காலத்துல அந்த காலத்துல அந்த காலத்துல அதாவது கட்டிக்க போற பொண்ணுகிட்ட தான் பேசுவாங்க.
ஆ ஆமா, ஆயிருக்கும்.
ஆல்ரெடி நிச்சயதார்த்தம்லாம் ஆயிருக்கும், அந்த பொண்ணுகிட்ட தான் பேசுவாங்க. ஆனா நம்ம ஆளுகள் ஐயோ யாரும் வீட்டுல எதுவும் சொல்லிடுவாங்களோ, எதுவும் போட்டுக்கிட்டு விட்டுருவாங்களோன்னு பயந்து பயந்து பேசுவாங்க அந்த காலத்துல.
ஆ பயந்து பயந்து பேசுவாங்க.
முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ.
அப்போ இப்ப என்ன பண்றாங்க?
இப்ப என்ன பண்றாங்க? சூப்பரான செய்தி. நல்லா நல்லா எல்லாரும் எல்லாரும் நல்லா கூர்மையா கவனிங்க, முக்கியமான விஷயம்.
ஆ
சாம்சங் செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கின்னு, யாரது கையில எல்லாம் செல்லு இல்லாம இருக்காது, நம்ம சொன்னோடனே தூக்கி உள்ள வச்சிருச்சு பாத்தியா.
சரி, ஆ
சாம்சங் செல்ல வாங்கி ஜியோ சிம்ம சொருவிக்கின்னு
ஆ ஆ ஏ என்ன ரொம்ப கொணட்டுற?
உம்மா உம்மா குடுக்குதுங்க இப்போ. இருபத்தி நாலு மணி நேரமும் பொண்ணுதே ஆச்சு போனுதே.
போனதான்.
வண்டியில புதுக்கோட்டையில வண்டி எடுக்கும் போது உள்ள ஒரு புள்ள காதுல எடுத்து போன வச்சிச்சு.
ஆ சரி.
அது இந்த புளுடூத் மாட்டிக்கும்ல, இத்தனுண்டு சாமா, அதை மாட்டிக்கிட்டு அலோ அலோன்னு பேசுவாங்க, ஒன்றும் தெரியாது.
ஆமா ஆமா.
அந்த புள்ள வேற ஆள்கிட்ட கடலை ஓடுது.
வேற ஆள்கிட்ட உங்கள்கிட்ட பேசலன்னு எரிச்சலாக்கு.
அப்படி மாத்திக்கிட்டு ஹலோ அவங்க சொல்றாங்க, ஹலோ சொல்லுங்க.
ஆ ஆ சரி.
அந்த புள்ள அங்கே சொல்லுது. உங்க சீட்டுக்கு பின்னாடி ஊ உட்காந்துக்கிட்டு சொல்லுங்க.
ஆ
நான்
யாரு?
இந்த இத்த தண்டி உட்காந்துருக்காருல்ல, என்ன நடிக்காத, அப்படியே நடிக்காத, நான் என்ன அடகு போயிரும் பாத்துக்க.
நான் நாயனக்காரங்களா?
அவங்க சொல்றாங்க ஹலோ சொல்லுங்க. பதிலுக்கு அவங்க சொல்றாங்க இல்ல நீங்க சொல்லுங்க, இல்ல நீங்க தான் சொல்லணும், இல்லங்க நீங்க தான் சொல்லணும். மூதேவி ஒண்ணுமே சொல்லல. காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து சேர்ந்துருச்சு. முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசுங்கள் அப்போ. முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசுங்கள் அப்போ. சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிமே சொருவிக்கு, சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிமே சொருவிக்கு. உம்மா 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 உம்மா. ஆமோ ஐயா என்னடா அடாடா ஆளு அஷ்டலட்சுமி மகாலட்சுமி மாதிரி அப்படியே நச்சு நறுக்குன்னு உட்கார்ந்து இருக்கிறியா. Hello hello ladies, யாய் கத்தாத, என்ன வாய்ப்புள்ள ஒரே லிப்டிக்கா இருக்க என்ன? ஏய் என்ன வாய்ப்புள்ள லிப்டிக்கா இருக்கு? ஏ ராஸ்கல், டேய் வாய்ப்புள்ள லிப்டிக்கா வச்சிருக்கடா,
ஏய் ஏன் என்ன ஏன் போட்டா என்னன்னு தான் கேட்குறேன்.
என்னது லிப்டிக்கா அது? ஐயோ வெத்தலடா.
வெத்தலையா?
ஆமா அது அதான் முதல்ல சிரிக்கணும், நீ பாட்டுங்க தான்.
ஆ
எனக்கு என்னமா தான் வருது.
நிறுத்துங்கத்தா எல்லாரும். அதிசயமாக தான் சிரிப்பி எல்லாரும்.
ஆமா மண்டே பார்த்தா நாரதர் கொண்ட மாதிரி வச்சுக்கிட்டு.
இப்போ ரெண்டு பேருக்கும் மதுரை சண்டை வர போதுப்பா இங்கே.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் சொல்றேன், அது இவ்வளவு நேரம் சிரிச்சு சிரிச்சிங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. திருவிழா நேரத்தில் தானே இருக்குது, சந்தோஷம் தான். ஆனால் அது வெத்தலையை போட்டு உட்காந்துருக்கு. தயவு செஞ்சு யாரும் உங்க கையெடுத்து கேட்டு கும்பிட்டுக்கிறேன், வெத்தலை யாரும் போடாதீங்க. தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் சொல்றதை மட்டும் கேளு, வெத்தலை யாரும் போடாதீங்க. வெத்தலை போட்டால் புத்துநோய் வருதான். அது அப்படி ஏதாவது வெத்தலை போடுற ஞாபகம் வந்துச்சுன்னா ஹான்ஸு கூலிப்பு ஏதாவது வாங்கி போடுங்க.
ஏய் என்னது?
அது
நான் நல்ல விஷயம் சொல்லிக்கிறேன், அமைதியாக இருந்தால் ஹான்ஸு கூலி வாங்கி போடவா?
அதுதான் பூஸ்ட்னு சொல்றாங்க. பாக்கெட்டுக்குள்ள இருந்து டவுசரை தூக்கிட்டு உள்ள இருந்து எடுக்கிறான், சட்டார்னு வருது. இந்த மாதிரி எடுக்கிறாங்க.
ரைடு Ride over.
Ride ride over. நல்லா இருக்கியா?
சரி.
ஏன் கோவப்படுற?
ஏய் அது யாரு? அது யாரு?
இதுதான் எங்க மூத்த அக்கா நக்குமா.
மூத்தாக்கா?
ஐயோ வெக்கத்தை பாரு, சீ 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 போ அங்கிட்டு.
சரி சரி, உங்க உங்க அக்காவை பேச சொல்லு, நல்லா இருக்கேன் நண்டு பாலா நல்லா இருக்கியான்னு உன்னையாவது கேட்க சொல்லு.
என்னது ஏ நீ பேச மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நண்டு பாலா நல்லா இருக்கியாடான்னு கேட்க சொல்லு.
நீ என்னைய பார்த்து நண்டு பாலா நல்லா இருக்கு, உன்னைய பார்த்து கேட்க சொல்றேன்டா.
சரி, என்னைய பார்த்து கேட்க சொல்லு.
அடே விஜய் நல்லா இருக்கியான்னு கேட்கும் பாரு, கேளு.
ஆ கேட்க
ஏய் என்ன ஏங்கிற,
போட.
உன்னைய பத்தி எவ்வளவு பெருமையா பேசிக்கிட்டு இருக்க, அந்த கால ஆத்தாலாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இருந்துட்டு இருக்க, போடாங்கிற நீ.
அது எங்க அக்கா தங்கச்சி.
என்னடா ஏன்டா எடுவட்ட பையல அக்கா உட்காந்து
ஆளு கண்ணு தெரியாம இங்கிட்டு கத்தி கிடக்காருப்பா.
டேய் குடுத்துறாதடா, நல்லா கெடுத்து குட்டிச்சர் ஆக்கிடுவேடா. ஏன்டா அவர் தானா?
ஆமா ஆமா.
அவர் தான் காசை புறக்கிட்டு போனாங்களா? முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ. முறை மாமனிடம் பேசும்போது அக்கம் பக்கம் பார்த்து பார்த்து பயந்து பயந்து பேசும் பெண்கள் அப்போ. சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம சர்விக்கிட்டு உம்மா உமா கொடுக்குதுங்க இப்போ. சாமு சாங்கு செல்ல வாங்கி ஜியோ சிம சர்விக்கிட்டு உம்மா உமா கொடுக்குதுங்க இப்போ. அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் போடு. அவன் இப்ப கடைசியான மேட்ரு ரொம்ப இம்பார்ட்டன்டான மேட்ரு, எல்லா வீட்லயுமே நடக்கிறது, எல்லாருக்குமே அனுபவம் இருக்கும் இந்த மேட்டர். எல்லாருமே நல்லா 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 கவனமா கேட்டுங்க. காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ. அந்த காலத்துல அந்த காலத்துல எங்க ஆத்தாலாம் சொன்னல, அங்காள பரமேஸ்வரி அது பேரு, அங்காள பரமேஸ்வரி. ஆள் அதுக்கு ஏத்தாப்புல கரெக்டா இருக்கும். காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ. இப்ப என்ன பண்றாங்க டாடி? இப்ப என்ன பண்றாங்க?
என்ன பண்றாங்க?
நல்லா சொல்றேன் கேட்டுங்க. காலு மேல காலு போட்டுனு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டுனு, காலு மேல காலு போட்டுனு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டுனு, பாண்டியன் ஸ்டோரு செம்பருத்தி.
ஆ சரி,
இப்ப என்ன புதுசு புதுசா நாடகம் வந்திருக்குது, நீ பாக்குறதே இல்லையா?
நான் பார்க்கறது இல்லை. நான் அந்த இதெல்லாம் பார்க்கறது இல்லை.
வேற என்ன?
நாம இது Sun music
W W dot காலு மேல காலு போட்டுன்னு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டு நாடகத்தை பாக்குதுங்க இப்போ.
கச்சேரி கச்சேரி.
காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ. காலையில் எழுந்தவுடன் வாசலை பெருக்கி விட்டு வீட்டு வேலை செஞ்ச பெண்கள் அப்போ. காலு மேல காலு போட்டு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டு நாடகத்தை பாக்குறாங்க இப்போ. காலு மேல காலு போட்டு வாஷிங் மிஷின்ல துணிய போட்டு நாடகத்தை பாக்குறாங்க இப்போ. அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான் அப்போ அப்போதான் இப்போ இப்போதான். நன்றி. நல்லா ஜோரா கைதட்டி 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 கைதட்டி. அந்த செய்வன கோளாறு இன்னும் அங்கிட்டு கடைசியா தீரலன்னு நினைக்கிறேன். கைதட்டுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா நான் சொல்றேன். அதாவது நேரம் கொஞ்சம் அப்படியே மழையும் கொஞ்சம் புழுக்கமா இருக்கணும்னா சட்டார் மட்டாரும் கை தட்ட முடியாது. கை தட்டுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா நான் சொல்றேன். நான் நான் கிடையாது, அமெரிக்க தமிழ் பல்கலைக்கழகத்தின் மூலம் கை தட்டுறதுக்கு ஒரு அருமையான ஐடியா சொல்லியிருக்காங்க. ஒரு மேஜிக் மாதிரி. உங்களை அறியாம நீங்களே அடடா எப்படா கை தட்டணும், இந்த பையன் சொன்ன அது மாதிரியே தட்டிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் வரை எல்லாருமே பண்ணலாம். ஒண்ணும் இல்ல, கூச்சப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. இருக்கிற எல்லாரும் நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, உங்களை அறியாம நீங்களே கை தட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான விஷயம். உட்கார்ந்திருக்க எல்லாரும் கூச்சப்படாம சங்கடப்படாம தம்பி எல்லாருமே பண்ணலாம். நம்ம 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 நமக்கு நம்ம குரூப்ல இருக்க எல்லாருமே பண்ணலாம். வாங்க வாடா சோபியா, உடியா இலக்கியா, உடியா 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 எல்லாம் வாடா மாப்பிள வாடா வாடா.
ஆ வந்தாச்சு வந்தாச்சு.
உட்கார்ந்திருக்க எல்லாரும் கூச்சப்படாதீங்க, சங்கடப்படாதீங்க. உங்களோட ஒத்த கையை எவ்வளவுக்கு முடியுதோ அவ்வளவுக்கு தூக்குங்க. நல்லா தூங்க, நல்லா தூங்க, எல்லாருமே தூக்கலாம்.
தூக்குங்க தூக்குங்க தான் மேல கைய தூக்குங்க.
ஒரு மேஜிக் மாதிரி அந்த லாஸ்ட் உள்ள அத்தா தூக்குங்க. தூ தூக்குங்க, இல்லைன்னா அழுகுவேன் அம்மா.
பாதி இருக்குன்னு காக்கா பொண்ணா.
அப்படிதான் அப்படிதான் தூக்கிட்டு முன்னாடி இருக்கிறவங்க முதுகுல சட்டார் சட்டார் அடிக்காதடா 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 அடிக்காதடா, ஐயோ அடிக்காதீங்க. ஐயோ கலவரமா ஆகி போயிருந்தா சும்மா ஒரு பேச்சு காட்டி சொன்னதா. ஐயோ டேய் நிப்பாட்டுடா, ஓட்டட்டும் சரி நிப்பாட்டுங்கடா.
அடே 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 டேய் டேய் டேய்.
அட போங்கடா.